திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi அன்பர்களுக்கு அடியேன் மாயோனின் அன்பு வணக்கங்கள். இந்த அமர்வில் ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவையின் 20வது பாசுரத்தையும் மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவையின் 20வது திருப்பாடலையும் சிந்திக்க இருக்கிறோம். ஆண்டாள் நாச்சியார் திருவடிகளே சரணம். திருப்பாவையின் 20வது பாடலுக்குள் செல்வோம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். செப்பென்ன மென்முலை செவ்வாய் செருமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய் என்று நீயல்லவா எங்களை பெருமாளிடம் அழைத்து செல்ல வேண்டும் என்று சென்ற பாசுரத்தில் விண்ணப்பித்த கோதை நாச்சியார் இந்த பாடலில் மீண்டும் அதை வலியுறுத்துகிறார். அது மட்டுமல்ல, எப்படி பெருமாளுடன் எங்களை அவர் திருவடிகளுக்கு இணைக்க வேண்டும் என்பதையும் விளக்கிச் சொல்கிறார். பெருமானின் பெருமையை பேசுகிறார். முப்பத்து மூவர், முப்பத்து முக்கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். இந்த தேவர்களுக்கு, 30 முக்கோடி தேவர்களுக்கு எப்போதெல்லாம் துன்பம் வருகிறதோ அவர்களுக்கு அந்த துன்பத்தை நீக்குவதற்கு முன் சென்று அதை நீக்கும் ஸ்ரீமன் நாராயணனே துயிலெழாய் என்று முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய். கலியுக வரதன் அல்லவாவன். செப்பமுடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய். நீ அடியவர்களுக்கு செப்பமுடையாய், அவர்கள் உன்னை வேண்டாமலேயே அவர்களுக்கு வேண்டுவன சிந்தித்து அருளும் செப்பமுடையவன். திரள் உடையவன். செற்றார்க்கு உன்னை பகையாக நினைப்பார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா, அந்த பகைக்கான விலை அவர்களுக்கான முடிவை கொடுக்கும் விமலா, உன்னிடம் எந்த குறையும் இல்லாத எந்த குறைவற்றவனே வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய் என்று பெருமானின் கல்யாண குணங்களை பாடி துயில் எழுப்புகிறாள். பெருமாட்டியை துயில் எழுப்பதற்கு செப்பென்ன மென்முலை செவ்வாய் செருமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய். பெருமாட்டியின் அழகை வர்ணித்து செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிவந்த வாய்கள், சிறுமருங்குல் சிற்றிடை, இவையெல்லாம் பொருந்தி அழகின் திருவே நப்பின்னை நங்காய் திருவே நீ துயிலெழாய். நீ எனக்கு பெருமாளை திருப்பள்ளியெழுச்சி செய்து நாம் எல்லோரும் இணைந்து பெருமாளுக்கு உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். தட்டொளி என்றால் கண்ணாடி, உக்கம் என்றால் விசிறி. இவை இரண்டும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்ட அனுமதி. நாம் எல்லாரும் சேர்ந்து பெருமாளை திருப்பள்ளியெழுச்சி செய்வித்து அபிஷேகம் செய்வோம் என்று பெருமாட்டியின் வழியாக பெருமாளை பிராட்டியின் வழியாக அடைவதற்கான முழுமையான வேண்டுதலை பிராட்டியிடமே சமர்ப்பித்து இந்த பாசுரத்தை நிறைவு செய்கிறார் ஆண்டாள் நாச்சியார். நிறைவான பாடல். அதைப்போல் திருவெம்பாவையின் 20வது பாடல் இறைவனை போற்றி நிறைவு செய்யும் பாடல். மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். திருவெம்பாவையின் 20வது நிறைவான பாடலுக்குள் செல்வோம். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள், போற்றி யாம் மார்கழி நீராடேலோர் எம்பாவாய் என்று மார்கழி நீராடலை நிறைவு செய்கிறார் மாணிக்கவாசக பெருமான் இந்த பாடலில். இப்பொழுது பொருள் காண்போம். இறைவன் ஆதியும் அந்தமும் ஆனவன். அதனால் அவனுடைய ஆதியாம் தன்மை, தொடக்கமும் முடிவும், ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதி. ஆனால் எவைகளுக்கெல்லாம் தொடக்கமும் ஆதியும் அந்தமும் இருக்கிறதோ அவைகளுக்கெல்லாம் ஆதி அந்தமாக நிற்பவனும் அவன்தான். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி எமக்கு அருளுக. உலகத்தில் அனைத்துக்கும் ஆதியாக உனது பாதமலர் திகழ்கிறது, நீ அவற்றை எமக்கு நல்கி அருளுக. எவையெல்லாம் நிறைவடைகிறதோ இறுதி அடைகிறதோ போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். இந்த ஆதியாம் பாதமலர் அந்தமாம் செந்தளிர்கள். இந்த அந்தமாம் செந்தளிர்கள்ங்கிறது ஒடுங்கும் காலம். அந்த ஒடுங்கும் பொழுது அனைத்தும் அந்த ஒளியில் ஒடுங்கும், செம்மையான அந்த செவ்வொளியில் ஒடுங்கும். அதனாலதான் செந்தளிர்கள். அந்த ஒடுங்கிய பிறகு மீளவும் பிறப்பிப்பதால் அவை தளிர்கள். அந்த செம்மையான அழல்ல தோன்றிய எல்லா அனைத்தும் பிரபஞ்சம் அனைத்தும் ஒடுங்கிய பிறகு தளிராக மீண்டும் அதிலிருந்தே பிறக்கும் என்பதால் அது வெறுமனே அது ஒடுக்கக்கூடிய இடம் மட்டும் இல்லை, செம்மையான அழல் மட்டும் இல்லை, அதுதான் தளிரும் கூட. அடுத்த பிறவிக்கான அடுத்த உற்பத்திக்கான உருவாக்கத்துக்கான தளிரும் கூட என்பதால் போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள் என்று சொல்கிறார். அந்த ஒரு ஒரு சொல்லும் குறிப்பிட்ட பொருள் கொண்டது.
ஆதியும் அந்தமும் சொல்லிட்டாரா? அடுத்து உயிர்கள். முதலில் சொன்ன ஆதியும் அந்தமும் இந்த பிரபஞ்சத்துக்கு முழுக்க. அடுத்து உயிர்களுக்கான போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி. எல்லா உயிரும் ஏதோ ஒரு இடத்துல தோன்றி அதனுடைய பிறவி பயணத்தில் முழுமையடைகிற வரைக்கும் அது தோன்றி தோன்றி அந்த பொற்பாதம், அதை தோற்றுவிக்கக்கூடிய பொற்பாதத்துக்கு போற்றி. எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி. எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி. இப்போ எல்லா உயிர்க்கும் தோற்றம்னா படைத்தல். எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி, அதை போற்றுகின்றோம், அதை வணங்குகிறோம். எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், இறைவனுடைய பொற்பாதங்களை போற்றி வணங்குகின்றோம். அவைகளை காத்து எல்லா உயிர்க்கும் போகம், அதனுடைய பயனை துய்ப்பிக்கக்கூடிய பூங்கழல்கள், எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி. இப்போ பெருமாளுடைய பணி போகம், காத்தல் தொழில். எல்லா உயிர்களுக்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி. இங்கே சக்தியும் பெருமாளையும் நினைவு கொள்ளலாம். எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி. அந்த உயிர்கள் அவை பிறவி பயணத்தில் நிறைவு செய்யும் பொழுது, இறைவனுடன் கலக்கும் பொழுது அந்த இணையடிகள் இறைவனின் திருவடிகள், எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி, திருவடிகள் சிவபெருமானின் திருவடிகள் போற்றி. மால் நான்முகனும் காணாத தாமரை மலர் போன்ற மலரடிகளுக்கு போற்றி. மால் நான்முகனும் காணா புண்டரிகம் போற்றி. யாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றி. எங்களை எல்லாம் கடைத்தேற்றி ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றி. யாம் மார்கழி நீர் ஆட வகை செய்யும் திருவடிகள் போற்றி. போற்றி யாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய் என்று மார்கழி நீராடலை செவ்வனே நிறைவு செய்கிறார் மாணிக்கவாசக பெருமான். இது திருவண்ணாமலையில் அருளப்பட்டது. அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைந்தும் என்ற வரியும், நான்முகனும் காணாத மலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களை பேசும் என்ற வரிகளும் இந்த திருவெம்பாவை பதிகம் திருவண்ணாமலையில் அருளப்பட்டது என்பதற்கான அகச்சான்றுகள் நிறைந்த பகுதி இந்த மார்கழி நோன்பு. திருப்பாவை பாசுரத்தின் 20 பாசுரங்களையும் திருவெம்பாவையின் 20 திருப்பாடல்களையும் சிந்தித்தோம். அடுத்த அமர்விலிருந்து திருப்பாவையின் 21வது பாசுரத்திலிருந்து 30வது பாசுரம் வரை 10 பாடல்களும், மாணிக்கவாசகர் அருளிய திருப்பள்ளி எழுச்சியின் முதல் பாடலிலிருந்து 10 பாடல்களும், இரண்டிலும் 10 10 பாடல்கள், அவைகளை சிந்திக்க இருக்கிறோம். ஏனெனில் திருப்பாவையில் 10 பாடல்கள் திருப்பள்ளி எழுச்சியாக திருப்பாவையுடன் இணைந்தே வருகிறது. திருவெம்பாவை மார்கழி நீராடலுடன் நிறைவடைந்தாலும் திருப்பள்ளி எழுச்சி தனியாக ஒரு பாசுரமாக இருக்கிறது. அதை அந்த 10 பாடல்களையும் இணைத்து இங்கேயும் 30 பாடல்கள், திருவெம்பாவைக்கும் திருவெம்பாவை பிளஸ் திருப்பள்ளி எழுச்சி என்பது 30 பாடல்கள், திருப்பாவையில் அனைத்தும் உள்ளடக்கி இருப்பதால் 30 பாடல்கள் என்று இவை ஒன்றுக்கொன்று சமன் செய்து இந்த மார்கழி நோன்பை நிறைவு செய்ய இருக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மாயோன். திருச்சிற்றம்பலம்.